ஆ.
Hello.
Hello.
Hi.
Bye.
Bye இல்லை.
ஆ.
ஏன் நீங்கள் இவ்வளோ கருப்பாயிட்டீங்க?
என்னது?
என்ன வேலை செய்கிறீங்க இவ்வளோ கருப்பாயிட்டீங்க?
விவசாயம் பண்ணுறோம்.
என்னென்ன செய்வீங்க?
களை பறிப்போம், நடுவோம், அறுப்பு அறுப்போம், எல்லா வேலையும் செய்வோம்.
ஆ. ஆ. விறகு?
களை வெட்டுவோம், வெறு பொறுக்குவோம், எல்லா வேலையும் செய்வோம்.
ஆ. எல்லா வேலையும்.
ம்.
உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கு ஆகும் 80 மேலே.
ஐயோ கடவுளே, இப்போதான் 16 வயசு குமரி மாதிரி இருக்கிற சொக்கு நீ 80 வயசுங்கிற.
நான் பாரம்மா, எங்கள் பேரன் பேத்தியோ எடுத்து குழந்த பிறக்க போகுது.
பேரம்பேத்தி எடுத்தா 80 வயசு ஆயிடுமா?
எத்தனை வயசு தெரியாதே, எனக்கு தெரியாதே.
ஆ. ஆ, எத்தனை வயசுன்னு தெரியாது, ஆனால் 80 80 மட்டும் கணக்கு தெரியும்.
அது கணக்காக சொல்லிட்டேன் நான்.
கணக்கா?
80 ஜாஸ்தியா, 60 ஜாஸ்தியா, 70 ஜாஸ்தியான்னு தெரியாது.
ஆ. உள்ள இருக்கிறா. அப்புறம் கணக்கு தெரியாது.
அதெல்லாம் தெரியாது எனக்கு. தெரியாது.
அச்சோ.
பிறந்த நாளே தெரியல.
பிறந்த நாள். சரி, இன்னைக்கு கொண்டாடலாமா?
ம் ம். எனக்கு ஓ, இன்னைக்கு அவங்களா வச்சு சித்திரை மாதம் கொண்டாடினாங்க.
ஹாப்பி பர்த்டே டு you சொக்கம்மா. யாரு? ஆ ஆமால, உங்களுக்கு கேக்கெல்லாம் வெட்டினாங்கல்ல.
ம் ம்.
Super, happy birthday.
ம் ம்.
Happy birthday.
அவங்கெல்லாம் நான் கொடுக்குறேன் இல்லை அவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை, அதேமாரி எனக்கு வச்சு கொடுத்தா.
100 பர்த்டேக்கு. இப்போ அவங்க ஒரு குரூப்பாக வேலைக்கு போகிறாங்க.
ம் ம்.
அவங்க குரூப்பாக போகும்போது ஒரு ஒருத்தருக்கு பர்த்டே வரும்போது எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இந்த அம்மாவுக்கு சொக்கம்மாக்கு ஒரு நாள் பிறந்த நாள் என்னைக்குன்னு தெரில, அதனால ஆ.
ம் ம். எனக்கு எனக்கு தெரில, எனக்கு தெரியாதுமானத்துக்கு சித்திரை மாதம் வச்சுக்கு நாங்கள் வருஷ பிறப்பு.
ஆ.
ம் ம். அவங்கள
அவங்க எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு தான் நீ பிறந்திருக்கிற அப்படின்னு கேக் வாங்கிட்டு வந்து வெட்டிட்டு ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுறாங்க அவங்க டீம்.
ம் ம்.
ஜாலியாக இருந்தீங்களா?
ம்.
கேக் சாப்பிட்டீங்களா? சூப்பர். அப்புறம் உலகத்துக்கு ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா?
நான் உலகத்துக்கு என்ன சொல்ல சொல்கிறேன்?
எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாரும் உங்களை சொக்கு சொக்கு எங்கே கேட்டுனே இருக்காங்க.
ஆ.
அவங்களுக்கெல்லாம் ஏதாவது சொல்லணுமா?
என்ன சொல்ல சொல்கிறா?
ஏதாவது நல்லது சொல்லுங்க.
எதனா வேலை போட்டு கொடுக்க சொல்லேன் எங்களுக்கு.
<laughs>
ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிற வேலை.
போட்டோ எடுத்து அனுப்புகிற வேலை இல்லை.
ஆ.
எல்லாருமே நல்ல பிள்ளைங்க.
ஆ.
அப்புறம் வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும்.
ம் ம்.
அதனால நீங்கள் ஏதாவது சொன்னால் எல்லாரும் கேட்டுப்பாங்க. எல்லாமே படிக்கிற பசங்க, வேலை செய்கிறவங்க, அவங்க தான் வீடியோஸ் பார்ப்பாங்க.
நான் என்ன சொல்கிறது? அவங்களாம் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா ஒரு கல்யாணம் காட்சி பண்ணிக்கணும், புள்ள குட்டி பெற்றுக்கணும், சூப்பராக இருக்கணும்.
ம். சூப்பரு. ஆ சரி சரி, நான் சொல்கிறத சொல்கிறீங்களா?
ம் ம். ம்.
ஓகே. காட்வின்.
டார்லிங்.
டார்லிங் இல்லை, காட்வின்.
அப்படின்னா?
Godwin.
Gardening.
God God win Fernandes.
காய் in சர்னாண்டு.
Fernandes.
Fernandes.
Godwin Fernandes Xavier Christo
Gardening சர்னாண்டு. Deviar சிஸ்டரா?
Sis junior.
sister Junior.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
ஓகே, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க லைஃபு.
ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே.
ஓகே. போ.
ஹிந்தி.
ம்.
ஹிந்தி.
ஹிந்தி.
ஜாலியாக இருங்க.
ஜாலியாக இருங்க.
நல்லா வேலை செய்யுங்க.
நல்லா வேலை செய்யுங்க.
நல்லா நல்லா லைஃப்பை செட்டில் பண்ணிட்டு நல்ல வாழ்க்கை அமையட்டும்.
ஆ. ஆ ஆ.
சொல்லுங்க.
நல்லா நல்லா வேலை செஞ்சு வாழ்க்கையை அமையட்டும்.
அமைச்சுக்கோங்க. நல்ல பொண்ணு கிடைக்கும்.
நல்ல பொண்ணு கிடைக்கும்.
யாருக்கு பொண்ணு கிடக்கா?
கண்ணு கவலைப்படாதீங்க. தலை சொரியக்கூடாது.
கவலைப்படாதீங்க. ம் ம்.
ம்.
நல்லா இருங்க.
ஓகே விக்கி.
ம் ம். குடும்பத்தை நல்லா ஒழுங்காக பண்ணுங்க. ம் ம்.
அவ்வளோதான். இதுதான் சொக்கு கிட்ட இருந்து தேவைப்படுது.
ம் ம்.
அப்புறம் எல்லாரும் விக்கி சொல்லுங்க. Vicky.
Vicky.
God bless you.
ம்.
God bless you.
காற்று.
God God
சரி பாப்போம்.
God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மாதிரி சொன்னீங்கன்னா தெரியும்.
சூப்பர் சூப்பர்.
ஆ அப்ப
ஓகே ஓகே.
நீ எப்படி இது மாதிரி சொன்ன ஹிந்தி?
சரி சொல்லுங்க விக்கி, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.
விக்கி உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார்.
Okay. Abraham Sebastian.
அதிர அதிராபடி.
Abraham. Abraham உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார்.
அதிரகா உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார்.
அப்புறம் இவருக்கு சொல்லுங்க, ஸ்டாலின்.
ஸ்டாலின் உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார்.
உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார். அப்புறம் சஞ்சய்.
சஞ்சய்.
சஞ்சய்க்கு சொல்லுங்க அதே மாதிரி. சஞ்சய்.
சஞ்சய் உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார்.
ஆ ஆ ஆ அப்படிதான்.
ம்.
வேற யார் இருக்காங்க? சரி பாய். எல்லாரும் பத்திரமா இருங்க.
எல்லாருக்கும் பாய். பத்திரமா இருங்க.
வேலையை நல்லா செய்யுங்க.
செழிப்பாக இருங்க. நல்லா இருங்க.
Okay okay okay.
okay. போ.
Jeeva Kanik சேனலை சேனலை கேனல் இல்லை சேனல்.
Jeeva Kani காணல கேனல கேனல்.
அடப்பாவிங்க.
சரி போய் சேர்ந்து பாப்போம்.
சரி, இந்த பாப்பாவோட சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த பாப்பாவோட பர்த்டே பண்ணிடுங்க.
பர்த்டே பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப்
சக்ரேட் பண்ணிடுங்க.
பண்ணிடுங்க. Thank you.
Thank you.
God bless you.
போதும், நிறுத்து.
<laughs>